காதலிச்சியே, அதை நான் உன் கண்ணுல பார்த்தேன், நம்பினேன். ஆனா எப்படின்றதுக்குள்ள போயிட்ட இல்ல, மறந்துட்ட இல்ல, அவ்வளவுதான வாழ்க்கையில.
நான் பூந்த மல்லிதான், பேர் புஷ்பவல்லிதான். என்ன காதலிச்சாங்க, கண்ணுங்க.
உனக்கு பூ ஒண்ணு இருக்கா? இதுக்கு நான் ஆன்சர் பண்ணா நல்லா இருக்காது, அவங்க சொன்னாதான் நல்லா இருக்கும்.
உனக்கு சுண்டக்கான்னு ஒண்ணு இருக்கும்போது எனக்கு சுண்டக்கான்னு ஒண்ணு இருக்கு.
பட் ஒரே ஒரு தாமரை தான் அங்க இருக்கு பாத்தியா, ஒயிட் கலர்ல. எனக்கு பறிச்சு தரையாடா, அவ்வளவு நல்லா இருக்கு. எனக்காக பறிச்சீன்னா உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த இடத்துலயே அந்த பூ பறிச்சு கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துலயே உனக்கு எல்லாமே தருவேன், சரியா? வந்துரு, நம்ம ஆழத்துல இறங்கி பறிப்போம், சரியா? இல்ல நான் வர மாட்டேன், நீ தான் இறங்கி பறிக்கணும், சரியா?
நண்பர்களே, கார்த்திகா வந்தாங்க நம்ம பாக்குறதுக்கு. உண்மையிலேயே சூப்பரா இருக்கிறாங்க. எனக்கு உங்களை பார்த்து ரொம்ப பிடிச்சிருச்சு. இவங்களை செட் பண்ணிக்கலாமான்னு நான் ஐடியா பண்றேன். ஆனா செட் ஆகுமான்னு தான் தெரியல. செட் ஆகாதாட்டு இருக்குது நண்பர்களே.
நான் இங்க இருக்கேன். நான் இங்க இருக்கேன், இடிச்சிடாம கொஞ்சம் போங்கன்னு சொன்னேன். ஆ.